ஆ.
இந்த கருவுக்கு 10 நாள் அது மூலியமா.
ஆமாம், வெறும் மண், கரும்பு சாறு. ஆனால் தண்ணி அடித்தா ஓரளவுக்கு கரைஞ்சிரும். மழையிலே நின்னாலே கரைஞ்சிரும் பாரு. ஆ.
இது வாட்டர் ப்ரெஷர் இருந்துச்சுன்னா.
வாட்டர் பிளாஸ்டர் அது பேர். அடிச்சுன்னா வச்சுக்க, பிச்சுட்டு வந்துடலாம்.
மோட்டரில் வேணும், இதுலையே.
அதான் மோட்ரு தான், மோட்ரு தான்.
கரண்டில் இருக்கக்கூடாது.
இது பார்த்து.
கிரீஸ் வருதா அதில்?
வருது, வருது.
பேரிங்களா, பேரிங்களா?
வருதுண்ணா, இங்கே வருதுண்ணா, பாருண்ணா.
உள் பக்கமாக வருதோ?
உள் பக்கம் வருதுண்ணா. இருண்ணா, அடிச்சேன்.
அண்ணா, அடி, அடி, அடி. வருதா? போதும், எடுத்துரு. போட்டாச்சு, வந்துருச்சு, அவ்வளோதான்.
வந்து முடிஞ்சு போச்சு.
சார், நம்ம கேட்டு கேட்டு பார்த்தோம், நீங்களே போடுங்கன்னா அவங்க சொன்னாங்க.
அவர் என்ன கம்பெனி ஐடி பார்த்துட்டு, கம்பெனி ஐடி பார்த்தா எங்க கம்பெனி?
இல்லை, நீ காலையில பார்த்தேன், டெலிவரி தான் போட்டுருந்துச்சு.
ஏ, இதையும் ஜாயின் பண்ணு.
எதில் வைக்கிறீங்க? ஆ, எதில் வைக்கிறீங்களா சொல்லுங்க.
போட்டு.
த்ரீயா?
சரி, ஒன்று ஒன்று.
ஒன்று.
சவுண்ட் எது?
பேசு, அழுத்திட்டு பேசு.
ஹலோ, அந்த பக்கம் நீ ஐடி கடை கேட்கும்.
ஏய், அழுத்துடா.
ஏய், இது இந்த பக்கம் இருக்குன்னு.
ஹலோ. இல்லை.
போட்டா. என்னடா ரெட் பட்டனா?
இல்லை, இல்லை, இது சிக்னல் க்ரீனு. ஏ, இரு, க்ரீனு, க்ரீன் எரிஞ்சா தான் எல்லாரும் சிக்னல் வருவீங்க. ஹலோ, அதுதான் இப்போ சாவி. ஏ, சாவி தகுது தகுது.
எல்லாம் ஒரே ஸ்டேஷனில் இருக்கா?
கேட்கும். நீ ரீப்ளே பண்ணதுன்னா நீ ப்ரெஸ் பண்ண.
ஹரீஷ்னா, லாரி வந்துச்சா?
ஆ, வந்துருக்குங்க.
அது போல் வந்து இதில் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டு பேசும்போது ஒரு ஆள் தான் எக்கோ அடிக்குது பாரு. தூர தூரமாக.
ஆ, இப்போ பேசுங்க, எனக்கு எக்கோ அடிக்காது.
உனக்கு அடிக்காதா? நீ பேசு, நான் பார்ப்போம். அப்படியே அழுத்திட்டு பேசு, கேட்குதான்னு.
மணி அண்ணா.
ஆ, இப்போ தான் கேட்குது.
மணி அண்ணா. ஏங்க, இது எனக்கு இங்கேருந்து பேசினா இப்போ கேட்கணும். ஹலோ.
ஆ, கேட்குதுப்பா.
இல்லை, இதுலேயே பட்டன் இருக்கு.
அங்கேயே இருக்கா?
இங்கே இதில்.
அங்கேயே அழுத்தி பிடிக்கணுமா?
இந்த பக்கம்.
ஆமாம்.
அப்படியே இப்படி ஒன்று எடு. இந்த பக்கம் எவன் ஒன்றுமே தெரியல.
வண்டி இங்கே நிற்கிது, இந்த வழியில் போகணும். இந்த சர்வீஸ் ரோட்டில் தான் போகணும். ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது, என்ன பண்ணுறது தெரில. நான் சொன்னேன் இல்லைங்களா, இதான் வாக்கி டாக்கி. மூணு வாங்கியிருக்கோம் வாக்கி டாக்கி. மூணு பார்த்தீங்கன்னா 2800 ரூபா வந்தது விலை. ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது, ஆனால் நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணு வாங்கியிருக்கோம். இதுக்கு வந்து எந்த ஒரு பைசாவும் போட தேவையில்ல. மொத்தம் இதில் வந்து 16 ஸ்டேஷன் இருக்கு. நம்ம மூணு பேரும் ஒரே ஸ்டேஷனில் இருந்தாக்கா ஃப்ரீயாக பேசிக்கலாம்.
எந்த ஏறி போங்க.
மேலே பாரு, லைன் அடிக்குதானு.
போங்க, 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 இடிக்காத போங்க. போலாம், போலாம். போங்க, போங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு. லைன் ஒன்று இருக்குது மேலே வந்து நம்ம பார்க்கணும் தான், மிஷின் operator எல்லாம் பார்க்கணும் தான். ஆனால் கீழேருந்து வெளிலேருந்து லைனை பார்க்குறதுக்கும் உள்ளுக்குள்ளேயே உட்காந்துட்டு பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ அவர் என்ஃபீல்டர் operator கரெக்டாக கால் பண்ணி சொல்கிறாங்க, லெஃப்டில் ஏறி போங்க, ரைட்டில் ஏறி போங்கன்னு. இது இல்லைனாலும் போகலாம், ஒன்றும் இது இருந்தால் தான் வண்டி ஓட்ட முடியும்னு ஒரு இது கிடையாது. ஆனாலும் இது இருந்தால் இன்னும் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அதுக்காக தான் ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. நீங்கள் யாராவது வேணும்னா வாங்கிக்கிங்க. நாங்கள் இது வந்து அமேசானில் தான் பார்த்தோம், நல்லா இருந்தது. இந்த வயல்லாம் இன்னைக்கு ஓட்டியாச்சு. இதில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தெரியுங்களா, ஹெச்டி லைன் போகுது, ஓட்ட முடியாதுன்னு சொன்னோம் அப்படின்ட்டு. அதுதான் ஓட்டியிருக்கோம். இந்த பாருங்க, அதுதான் வந்து அந்த பவர் ஸ்டேஷன் இங்கே தான் பிரித்து கொடுப்பாங்க. அது பக்கத்துலேயே கரும்பு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே போகுது மெயின் லைன், அதெல்லாம் வந்து ரொம்ப கிட்டே நெருங்க முடியாது. சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அதை மட்டும் ஒதுக்கி விட்டுட்டேன். நீங்கள் ஆள் வேணா வச்சு விட்டீங்க, எப்படியா பண்ணீங்கன்ட்டு. முடிஞ்ச வரையும் ஓட்டியாச்சு. இங்கே இப்போ நான் நிற்கிறதுக்கு பக்கத்தில் பின்னாடி பக்கம் இன்னும் 2 ஹெச்டி இருக்குது. அந்த ஹெச்டி ஆஃப் பண்ணால் தான் போகலாம். ஏதோ பர்மிஷன் கேட்டிருக்காங்களாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரியுதா? இதோ இந்த ஹெச்டி லைன் தான். ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இது கூட கொஞ்சம் ஓகே, மேலே இருக்குது. இதுதான் ரொம்ப கீழே தவிர கரும்புக்கும் இதுக்கும் ஒரு 3 அடி தான் வித்தியாசம் இருக்கும். இப்போ அதான் பேசியிருக்கோம், லைன் ஆஃப் பண்ணி தரேன்ட்டாங்க. இது ஒரு அரை மணி நேரம் இருந்ததுன்னா பரவாயில்ல.